வணக்கம் வாழ்க தமிழ்நாடு குமரி முன்னேற்றம் மின்னஞ்சன் இப்போது விடிமுறைகளில் வரக்கூடிய விஷயங்கள்லாம் போட்டுக்கிட்டுருக்கோம் அது வர்மங்கள் நிறைய இருக்குது அதை பாருங்கள் பார்த்து பயன்படுங்க ஏன்னா ஒவ்வொரு விஷயமே ஒவ்வொரு மாதிரி டெக்னீஷனெலாம் மாறிக்கிட்டே இருக்கும் அப்போ இது போய் எதை பார்த்தாலும் ஒன்று மாதிரி செய்த மாதிரி இருக்கும் ஒரே மாதிரி பண்ண மாதிரி இருக்கும் ஆனால் அப்படி கிடையாது ஆனால் நிறைய விஷயங்கள் மாறிக்கிட்டே இருக்கும் அதுதான் வர்மத்துடைய தன்மை அதனால் நீங்கள் வந்து இந்த முத்திரை இதெல்லாம் வந்து பண்ணணும் இந்த முத்திரை இப்படி பண்ணணும் இந்த ராஜமுத்திரை இதெல்லாம் இருப்பாங்க அதெல்லாம் ஓகே தான் ஆனால் அதை வந்து எப்போ செய்யணும் எப்படி தான் ரொம்ப முக்கியம் அதில் வந்து தெரியணும் தெரிஞ்சால் தான் பண்ண முடியும் இதுக்காக பயிற்சிகள் உங்களுக்கு வீடியோ மட்டும் பார்த்து பயிற்சி பண்ணி பண்ணலான்னா அது வந்து கொஞ்சம் சிக்கனான விஷயம் அதனால் நீங்கள் நேரடி பயிற்சி நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் பண்ணணும் பண்ணால் தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து பண்ண முடியும் இல்லைன்னா நீங்கள் செய்யக்கூடிய முறைகள் தவறாக போயிடும் தவறாக போனால் என்ன ஆகும்னா நமக்கு ஒரு ஆட்டம் நம்ம செய்தோம்னா அந்த பாயிண்ட்டு தவறு ஆகிட்டுனா அவருக்கு உயிர் ஆவத்துகள் இல்லை கை கை கால் முடக்கங்கள் இந்த வாய் பேசாமல் ஆகிடும் இல்லை கண் தெரியாமல் ஆகிடும் இந்த காலில் நடக்க முடியாமல் ஆயிடும் இந்த வர்மத்துக்காக தன்மைகள் உண்டு பார்த்தா சும்மா திட்ட மாதிரி தான் தெரியும் சரியா அவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது அதனால் அதெல்லாம் நீங்கள் வந்து என்ன பண்ணுவோம்னா நீங்கள் வீடியோ பாருங்க தான் போடும் அது ஓகே தான் ஆனால் நீங்கள் வந்து இதை செய்து பார்க்கணும் படிக்கணும்னு ஆசை உள்ளவங்க விருப்பம் உள்ளவங்க கண்டிப்பாக நீங்கள் படிங்க நீங்கள் எங்கிட்ட தான் படிக்கணும்னு சொல்லவே மாட்டேன் இங்கே பக்கத்தில் இருக்கிற ஒரு நல்ல ஆசானை பார்த்து நீங்கள் வந்து ஆசான் அப்படிங்கிற மாதிரி பார்த்து படிங்க மற்றபடி நீங்கள் வந்து எல்லா ஆசாமுமே ஆசாமார்தான் இருந்தாலும் அந்த வர்மத்துக்குன்னு தனியாக ஆசாமர்கள் வந்து இருக்கிறாங்க அதை வந்து பழைய முறையெல்லாம் செய்யிட்ருக்காங்க அது காணாது இந்த டெக்ரேஷன் வேணும் டெக்ரேஷன் இல்லாமல் வந்து வர்மம் பண்ண முடியாது புள்ளிகளை பார்த்து பண்ணுறது இந்த புள்ளிகளை வச்சு எல்லாம் நம்ம வந்து எதுவுமே பண்ண முடியாது புள்ளி பண்ணதுக்கு தேவை ஆனால் அடிமுறை பஜார் ஜெண்டைக்கு அதெல்லாம் வந்து செட் ஆகாது சரியா அப்போ வந்து அதுக்காக தான் சொல்கிறேன் நீங்கள் ஒரு நேரடி பயிற்சி நீங்கள் பண்ணி ஆகணும் நேரடி பயிற்சி கற்றுக்குங்க கற்றுக்கிட்டு பண்ணுங்க ஓகேவா சரி புரிஞ்சா இனிப்போ பாருங்கள் இந்த முறை செய்வாங்க சரியா பண்ணுங்கள் மூச்சு அடங்கிடும் மூ அடங்கும் வரமா இது மூக்கில் காற்று போகாது எவ்வளோதான் சரியா ஒரு மூணே நிமிடம் தான் நேற்றம் முடிஞ்சு சரியா அவ்வளோ பெரிய மிகப்பெரிய விஷயம் இது இதை வந்து சாமான்யமாக நம்ம பணம் பொங்கல் போட்டு தரேன் அந்த நீங்கள் பாருங்கள் பார்த்து சந்தோஷமாயிருங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை இந்த மாதிரி யாரையும் பிடிச்சி மடக்குன்னா செத்துப்போம் டெத் ஆகிடுவோம் அதனால் செய்து அதை பண்ணிடாதீங்க அப்படி பண்ணால் அதுக்கு நம்ம பொறுப்பு கிடையாது ஓகேவா சரி மருந்து ஆ ம் பாருங்கள் பேஸ் அடைச்சிட்டு பேஸ் அடைச்சிட்டு மூக்கு அடைச்சிட்டு கண் அடைச்சிட்டு சரியா ஓகேவா மூணுமே வந்து லாக் ஆகிடும் அப்படி பிடிச்சிருந்தா அவள் இந்தியாவது என்னதான் துமர்னாலும் அவர் விடமாட்டார் ஏன்னா லாக்கு வந்து வர்மத்தில் வர்ம லாக் ஆகிடுச்சு சரியா பார்க்குறது மாதிரி தான் இருக்கும் ஆனால் வர்ம லாக்கு சரி அதை பாருங்கள் பார்த்து பயன்படுங்க விளக்கம் ஒன்று தான் நான் இந்த மூணு வீடியோக்கும் நாலு வீடியோக்கும் விளக்கம் ஒரே விளக்கம் தான் இதுதான் வரும் நீ பார்த்து பயன்படுங்க ஓகேவா சரி பாருங்கள் சரியா வாழ்க்கை நல்லா நன்றி வணக்கம்